Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா யுவராஜ். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அண்ட் அம்மா திருமதி சீதாலட்சுமி அவர்கள் சார்பாகவும், அப்பா ஆட்டோ சங்கம் தலைவர் திரு ஐயப்பன் அவர்கள் சார்பாகவும், மற்றும் அக்கா ஐஜி காயத்ரி அவர்கள் சார்பாக பெரியம்மா பெரியப்பா அக்கா மாமா சித்தப்பா சித்தி மற்றும் SVM school boys நண்பர்கள் அண்ட் பெரிய தெரு விஜய் மன்றம் பாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா மஞ்சுளா. ஸோ இவங்க வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா மற்றும் அவங்க அண்ணன் ராஜாளிப்பட்டி தாய் மாமன்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சி ராஜாளிப்பட்டி நண்பர்கள், தளபதி விஜய் ரசிகர் மன்றம் ராஜாளிப்பட்டி நண்பர்கள் மற்றும் ராஜாளி ஸ்போர்ட்ஸ் கிளப் ராஜாளிப்பட்டி நண்பர்கள் and special for Kajal Sri மற்றும் ராஜ்குமார் BCom CA Saudi Arabia வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படி வேணா ராமச்சந்திரன். ஸோ இவங்க அந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பரமேஸ்வரி, ரிஷிவேலன், ராஜேஷ் சார், முரளி, ராகுல் அண்ட் மனோஜ் மற்றும் Trichy Pothys F and V family members. So எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தோன்னா லித்திகா அண்ட் கோபிகா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா கார்த்திக் அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாக, விஜய் மக்கள் இயக்கம் அவர்கள் சார்பாகவும். ஸோ எல்லாருமே வந்து பாருங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கிருஷ்ணகுமார். ஸோ இவங்க வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது XXX boys மற்றும் அண்ட் அவங்க மனைவி திருமதி சுஜி கிருஷ்ணா அவர்கள் சார்பாக அண்ட் மகள் ஹரிணி அண்ட் கிருஷ்ணா வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேமநாத். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு ராஜேஷ் கண்ணன் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி புவனேஸ்வரி அவர்கள் சார்பாக மற்றும் அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா திருமதி யோகாம்பாள் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது பாலகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும், புவனேஸ்வரி பிரியா அவர்கள் சார்பாக, தனலட்சுமி அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா தினேஷ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சம்பத் அண்ட் விக்ரவண்டி நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தினேஷ்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ தினேஷ்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Dinesh.